இதுவரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது வரல அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார் modi.
ம்.
ஏறக்குறைய 40லேருந்து 50 சீட்டுக்கு மேலே வந்து உத்தரப்பிரதேசத்தில் எடுப்பாங்க. இந்து ஆன்மீகத்தை தான் இப்போ எடுத்து தன்னுடைய ஓட்டு வங்கியாக மாற்ற பார்க்குறாரு.
ம். ம்.
அவர் ஓட்டு வங்கி ஓட்டு வங்கின்னு சொல்றாருல, இந்து மக்களுடைய ஆன்மீகத்தின் மீது பயணம் செய்து அந்த வாக்கை வாங்கி திருப்பி ஆளணும் அப்படின்னு நினைக்கிறார். நமக்கு பின்னாடி வரலாம் காலம் காலமாக நாம் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாற வேண்டும், நாம் பூஜிக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாற வேண்டும் என்ற ஸ்ட்ராட்டஜியின் அடிப்படையில் தான் அவர் விவேகானந்தர் ராக்கை தேர்ந்தெடுத்து கன்னியாகுமரியில் உட்கார்றார்.
ம்.
காங்கிரஸ் பெருந்தன்மையோடு தான் இருக்கு.
ம்.
காங்கிரஸ் பிரதமர் போஸ்டிங்கை கூட விட்டு கொடுக்க தயாராக இருக்கு. எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு rahul gandhi தான் வந்து காங்கிரஸுடைய தலைவராக வரும்னு பார்த்தோம். ஒரு மல்லிகார்ஜுன கார்கே வந்தார்ல.
ம். ஆமா. கேள்வி கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்திய தவ்ஹீத் ஜமாத்தின் துணைத் தலைவர் முஹம்மது முனீர் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள். உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் உண்டாகட்டுமாக நேயர்களுக்கும்.
பரபரப்பா போயிட்டு இருக்கிறது வந்து modi யின் தியானம் தான்.
ம்
30, 31, ஜூன் 1 3 நாட்கள் இங்க தியானம் பண்றாரு.
ம் ம்
இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் modi அவர்கள் அவங்க வந்து சமீபத்தில் வந்து நான் வந்து கடவுளுடைய ஒரு நவீன அவதாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்.
ஆமா.
நீங்கள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி உள்ள பிரதமருடைய அவருடைய ஸ்ட்ராட்டஜி வியூகங்கள் பார்த்தீங்கனாலும், அதுக்கு பின்னாடி தேர்தல் ஆரம்பித்த பின்னாடி அவருடைய வியூகங்கள் பார்த்தீங்கனாலும் மாறும்.
ம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழர்களை வந்து உயர்வாக பேசுவார், திருக்குறள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பார்.
ஆமா.
இப்போ என்ன செய்கிறாருன்னா, ஒடிசாவில் போய் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை அங்கே தமிழர் ஒருத்தர் ரைஸ் ஆகி வர்றாரு, ஒரு தலைவராக எமர்ஜாகி வர்றார்.
ம். ம்.
அதை அந்த மக்களே ஏற்றுக்கொண்டாங்க.
ஏற்றுக்கொண்டாங்க. ம்.
அப்போ அந்த கோயிலுடைய சாவி வந்து தமிழர்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய தமிழர்களை வந்து ஒரு திருடர் போல சித்தரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போ பேசினார்.
இடையூறுக்கு மன்னிக்கணும்.
ம்
இந்த ஒடிசான்னு சொன்னதுனால சொல்றேன். நவீன் பட்நாயக்கோட உடல்நிலைக்கு காரணமா வந்து பின்னாடியே ஒரு சதியே நடக்குது.
ம்
அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு சில பேர் வந்து முயற்சிக்கிறாங்க அப்படின்னும் மறைமுகமா யார சொல்றாரு?
ம் பாண்டியன் வர்றாரு.
இவர் தான் சொல்றாரா?
அதை சொல்கிறாரு. அப்போ எப்படின்னா அங்கே எப்படின்னா அதான் சொல்கிறேன்ல, இவங்க மிகப்பெரிய தலை சிறந்த நடிகர்கள். அவங்களுக்கு எப்படின்னா ஏற்கனவே நான் தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி வெறுப்பை விதைத்து பகையை விதைத்து அவங்க வந்து கல்டிவேட் பண்ணி பதவிக்கு வரணும் அப்படின்ட்டு ஒரு மோசமான ஸ்ட்ராட்டஜி, ஹிட்லருடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து வகுத்து செயல்படக்கூடியவங்க தான்.
ம். ம்.
அப்போ பாருங்களேன், இங்கே ஒன்று பேச்சு அங்கே ஒரு பேச்சு. அவர் நேரடியாகவே சொல்கிறாரு, அமித்ஷா வந்து நேரடியாகவே என்ன சொல்கிறாருன்னா, ஒடிசாவில் போய் உங்களை ஒடிசா மக்களை தமிழர்கள் ஆள வேண்டுமா? தமிழ்நாட்டுக்காரன் தான் ஆள வேண்டுமா?
ம்.
உங்களுடைய முதலமைச்சர் அவர் வரணுமா? அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
அப்போ இது எவ்வளவு மோசமான வன்மத்தை வந்து விதைக்கிறாங்க பாருங்களேன்.
ஆமா.
அப்ப இதே மாதிரி தான். இப்ப சமீபத்திய அவருடைய பிரச்சாரம்லாம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானு, முஸ்லீம்கள், ஜிஹாது இத மாதிரியே வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி, ஒரு பயத்தை ஏற்படுத்தி, எந்த அளவுக்குன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா புல்டோசர் வச்சு ராமர் கோயில வந்து இடித்து விடுவார்கள்.
ம். முடிச்சுருவாங்க. ம்.
நீங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ராம் ராம்னே சொல்ல முடியாது.
ம்.
அவங்களெல்லாம் வந்து பிடிச்சி உள்ள போட்டுருவான், ஜெயிலில் எப்படின்னா அந்த மக்கள், இந்து மக்களுடைய அந்த அவங்க அறியாம அந்த உள்ளே இருக்கக்கூடிய தீவிரமான ஆன்மீகம் இருக்கு பார்த்தீங்களா, கடவுள் நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அவர்கள் நம்பக்கூடிய அந்த கடவுள் நம்பிக்கை அதுல வந்து காயின் பண்ணி கெயின் பண்ணி நம்ம ஆட்சிக்கு வந்துடணும்.
ம். ம்.
அப்பதான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி, நம்மளுடைய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டம். அதோடைய அடுத்ததான் வந்து நான் பயாலஜிக்கலாக வந்து தான் வந்திருக்கிறேன், ஆனால் வந்து நான் கடவுளுடைய அவதாரங்கிற தோணியில் அவர் பேசினது அது வந்து இந்தியா ஃபுல்லாக என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நகைப்பாய் போச்சு.
ம். ஆமா.
ஒரு மீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து ஒரு ஒரு மாதிரி ஆயிட்டார் போல அப்படின்னு. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் விவேகானந்தர் ராக்கில் போய் இருக்க போகிறார் modi.
ம்.
சொல்ல முடியாது, நாளைக்கு ஆட்சிக்கு வரமாட்டாங்க. விவேகானந்தரை மறைத்து modi ராக்குன்னு கூட பேரை மாற்றினாலும் இதில் வாய்ப்பு நிறைய இருக்குது.
<laughs>
இன்னொரு விஷயம், இதில் அரசியலும் சில காயின் இருக்குது, வியூகம் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் சில வியூகங்கள் இருக்குது. ரெண்டு வியூகத்தையும் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எலெக்ஷன் லாஸ்ட் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது வரலை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார் modi.
ம்.
ஏறக்குறைய 40லேருந்து 50 சீட்டுக்கு மேலே வந்து உத்தரப்பிரதேசத்தில் எடுப்பாங்க.
ம்.
பீகாரில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அதே மாதிரி தான் 50-50 அல்லது 60 மக்கள் கூட்டணி வந்து இந்தியா கூட்டணி வந்து 60% கூட வரக்கூடிய வாய்ப்பு பீகாரில் இருக்குது.
ம்.
ராஜஸ்தான்லேயும் அப்படித்தான். அப்போ வட இந்தியாவில் செல்ஃப் எடுக்கலை. இவங்க எதிர்பார்த்தது 400ன்னு சொல்லிட்டு வந்தாங்கல்ல, இப்போ 200, இப்போ 175 கிடைக்குமா, 165 சீட்டு கிடைக்குமாங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்குது.
ஆமா.
இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, லாஸ்ட் எலெக்ஷன் 1ஆம் தேதி நடக்குது, அந்த எலெக்ஷன்லையாவது நாம் வந்து பாடுறா, போன எலெக்ஷனில் இமயமலையில் போய் உட்காந்தார், கேதார்நாத்தில் உட்காந்து.
ம். ஆமா. கேதார்நாத். ம்.
ஏன் இந்த 5 வருட இந்த 10 வருட காலத்தில் எலெக்ஷன் தவிர மிச்ச இடத்துல எல்லாம் நீங்கள் ஏன் போய் உட்கார மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை வரமாட்டேங்குது? ஏன் தியானம் வரமாட்டேங்குது? தொடர்ச்சியாக உட்காந்தா 1 hour 2 ஹவரில் முடிச்சுட்டு போயிடுறீங்களே.
ஆமா.
அப்போ என்னன்னா, இந்த தேர்தலில் இந்த கடைசி எபிசோடு நடக்கிறத கெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவுக்காக தான் அங்கே போய் உட்கார போகிறார். அப்போ ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர், ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அங்கே போய் விவேகானந்தர் ராக்கில் போய் உட்கார்றாருன்னா அது இந்தியாவில் உள்ள எல்லா டெலிவிஷனும் காட்டுவாங்க.
ஆமா.
எல்லா ஊடகங்களும் அது சம்மந்தமான செய்தி போடுறப்ப, இந்து ஆன்மீகத்தை தான் இப்போ எடுத்து தன்னுடைய ஓட்டு வங்கியா மாற்ற பார்க்குறாரு. அவர் ஓட்டு வங்கி ஓட்டு வங்கின்னு சொல்றாருல, இந்து மக்களுடைய ஆன்மீகத்தின் மீது பயணம் செய்து அந்த வாக்கை வாங்கி திருப்பி ஆளணும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம், ம். ஏன் விவேகானந்தர் சூஸ் பண்ணார்ன்னு நினைக்கிறீங்க?
நீங்க இந்த பக்கம் இமயமலையை முடிச்சாச்சு, இந்தியாவுடைய கடைசி பகுதி விவேகானந்தர் தான்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
<laughs> ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் அரசியல் ரீதியாக வந்து அந்த தேதியில தனக்கு ஓட்டு வரணுங்கிறதுக்கான ஒரு பரப்புரை, அந்த பிரச்சாரம் தான் அது கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்னா, ஆன்மீக ரீதியாக ஒத்து பார்க்குறப்ப ஏய் நம்ம ஆள்றா அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறாரு.
ம்.
கண்டிப்பாக ஃபெயிலியர் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் திறந்த பின்னாடி நமக்கு நான் ராமர் கோயிலில் அவரை மட்டும் தான் ஹைலைட் பண்ணாங்க.
ம்.
ஜனாதிபதி, இந்தியாவுடைய ஜனாதிபதியை கூட வர சொல்லலை.
வர சொல்லு. ஆமா.
ரொம்ப காலம் கடந்து தான் ஜனாதிபதி போனாங்க. இப்படிலாம் இருக்கிறப்ப அந்த அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர். ராமர் கோயில் கட்டி முடிச்சோன்னா நம்ம திறந்த பின்னாடி ஒட்டுமொத்த இந்து சமூகம் நம்ம பின்னாடி நிற்கி நினைச்சார்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர்.
ம்.
அடுத்து இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறார். இப்போ காரணம் என்னன்னா, அவர் என்ன நினைக்கிறாருங்கிறது மிக முக்கியமான விஷயம். வாஜ்பாய் இருந்தார், அத்வானி இருக்கின்றார்.
ம்.
இப்போ அத்வானி என்ன பார்த்தாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஒரு அரசியல் தலைவராக பார்ப்பாங்க, ஒரு இந்து தலைவராக பார்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி அத்வானி யாருக்கும் தெரியாது.
தெரியாது. ம்.
வாஜ்பாய் இருக்கிறாரு, இறந்துட்டாரு. வாஜ்பாய் அவன் இருந்தாரு, வாஜ்பாய்னா அந்த நாற்கர சாலை போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சப்படி வாஜ்பாய் ஒரு BJP தலைவர், அவர் நல்ல மனிதன் சொல்லிட்டு போய் பாஸ் ஓவர் ஆயிடுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் modi அப்படி நினைக்கவில்லை.
ம்.
எப்படி விவேகானந்தர் இன்னைக்கு இருக்கிறார்ல, ஒன்றும் 50 வருஷம் வந்தாலும் விவேகானந்தர் பேர் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி யார்கிட்ட கேட்டாலும் தெரியும். இப்போ வந்து வாஜ்பாயை போட்டு புது இளைஞர்கள்ட்ட புது ஸ்டூடெண்ட்டை போய் வாஜ்பாயை கேட்டிங்கன்னா தெரியாது.
தெரியாது.
விவேகானந்தரை கேட்டால் தெரியும், ராமகிருஷ்ண பரமஹம்சரை கேட்டால் தெரியும்.
ம்.
அப்போ திருவாளர் modi அவர்கள், நம்முடைய பிரதமர் modi அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை கடவுளின் அவதாரம் சொல்லிட்டாரு.
ம். ம்.
அடுத்து வந்து அந்த குணங்கள் கொண்டவர்கள் எல்லாம் தியானம் பண்ணுவாங்களா, அப்படி நான் தியானத்தில் உட்கார போறேங்கிறாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, காலம் காலமாக தன்னை ஒரு ஆன்மீக தலைவராக இந்த இந்திய சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அதற்கான ரெஜிஸ்டராகவும் இதை நீங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்.
ரெண்டு, ஒன்னொன்று Political ஸ்ட்ராட்டஜி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
இதை ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இவருடைய இலக்கு என்னன்னா, நமக்கு பின்னாடி வரலாம் காலம் காலமாக நாம் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாற வேண்டும், நாம் பூஜிக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாற வேண்டும் என்ற ஸ்ட்ராட்டஜியின் அடிப்படையில் தான் அவர் விவேகானந்தர் ராக்கை தேர்ந்தெடுத்து கன்னியாகுமரியில் உட்கார்றார்.
ஆமா. ம். ம். இப்ப காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
என்னன்னா, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருக்கும்போது, எப்படி நீங்க தேர்தல் ஆணையம் அனுமதி குடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி. ம். ம்.
தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க காங்கிரஸ் சார்பா.
ம். சரி.
அதுக்கு உண்மையிலேயே அது எம்சிசி இருக்கும்போது குடுக்கக்கூடாதா?
ஆமா. இப்போ எப்படின்னா, இது ஒரு பரப்புரை தானே உங்களுக்கு. தேர்தல் நேரத்தில் வந்து ஏற்கனவே வந்து இப்போ ஒரு மேடையில் பேசலாம், ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசலாம், ஒரு 5000 பேர் 10,000 பேர் லட்சம் பேர் கூட கூடலாம் பேசலாம். இப்போ ஒரு ரிலீஜியஸ் ஓரியன்டான ஒரு இன்சிடெண்ட்டை, ரிலீஜியன்ஸ் ஓரியன்டான ஒரு நிகழ்வை பிரதமர் அவர்கள் பண்ணாங்கன்னா, பிரதமர் அப்போ அவர் எதிர்கட்சி தலைவர் இல்லை, இல்லை எந்த பொறுப்புமே இல்லாத தலைவர் இல்லை.
ம். ம்.
எல்லாரும் உங்களுக்கும் பிரதமர் அவர் தான், நமக்கும் பிரதமர் அவர் தான். அப்படி பேசுகிறப்ப அது வேற மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை அவர் மீது வந்து திணிக்கத்தானே செய்யும், ஒரு பரப்புரை ஏற்படுத்தத்தானே செய்யும். இந்து ஆன்மீகத்தின் மீது மிக பக்தி கொண்ட பல பேர் இருக்கிறப்ப, 3 நாள் போய் கடலுக்கு நடுவில் உட்கார்ந்து இருப்பாருன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் வரும்ல.
ம். ம்.
அப்ப இந்த கடைசியாக நடக்கக்கூடிய அந்த தேர்தலோட எபிசோடில் அதை கெயின் பண்ணுறதுக்கு பார்க்குறாரு.
ம். ம்.
கண்டிப்பாக வந்து இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வந்து தேர்தல் கமிஷனை பார்த்து அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா கடவுள் நம்பிக்கைங்கிறது அது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், அதுக்கு வந்து கொச்சைப்படுத்த தயார் இல்லை. அது அவங்களுடைய நம்பிக்கை, அதற்கான காலம் இருக்குல்ல.
ஆமா.
அது எப்போ வேணாலும் இப்போ வந்து எலெக்ஷன் முடிச்சுட்டு அவர் 50 நாள் கூட தியானம் இருக்கட்டும், யாரும் கேட்கவா போகிறாங்க? கேட்க மாட்டாங்க. அது வந்து அவருடைய உரிமை, அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் அதை வந்து கலராக மாற்றி தனக்கு சாதகமாக, தனது ஆட்சிக்கு சாதகமாக மாற்ற நினைக்கிறதா செல்வ பெருந்தகை எதிர்க்கிறாங்க.
ம்.
ம்.
இப்போ போன வாட்டி 2019 கேதார்நாத் போனாரு.
ம்.
அது போறதுக்கு முடிவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணதுக்கு முன்னாடியே வந்து அங்க பாறைக்கு உள்ளேயே வந்து அவருக்கான ஒரு கழிவறை, ஒரு தனியா தங்குறதுக்கான ஒரு அறை எல்லாத்தையுமே ஏற்படுத்திக்கிட்டு செயற்கையா தான் போய் உட்கார்ந்தாரு அங்க.
ம். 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 ஆமாம், மக்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல.
அத வந்து ஆமா. <laughs> இங்கேயும் 3 நாள் தனியா இருக்க போறேன்றாப்ல.
எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி தானே தெரியும்.
உள்ள எல்லா விதமான வசதிகளும் இருக்கத்தானே செய்யும்.
அதான் 3 ஸ்ட்ராட்டஜி.
அது தியானமா இருக்குமா?
3 ஸ்ட்ராட்டஜி.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ராமர் கோயில் திறந்தா நம்ம மக்கள் பின்னாடி வருவாங்கிற ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர்.
ம்.
2வது நான் வந்து நவீன அவதாரம், கடவுளுடைய அவதாரம்னு சொன்னது வந்து நகைப்பாயிருச்சு.
ம்.
இப்போ தேர்ட் ஸ்ட்ராட்டஜி. இந்த 3வது ஸ்ட்ராட்டஜி சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது, ஃபெயிலியராக தான் ஆகும்.
இந்தியா கூட்டணியோட ஒரு கூட்டம் நடக்குது டெல்லியில.
ம்.
மம்தா பானர்ஜி அதில் கலந்துக்க முடியாதுன்னு அப்படின்ட்டு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
இங்கேருந்து ஸ்டாலின் போறாரு, முதல்வர் போறாரு.
ஆமாம், முதல்வர் போகிறாரு.
இந்த எலெக்ஷனை இது வரைக்கும் அந்த 6 ஃபேஸையும் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குது அவங்களுக்கு, இந்தியா கூட்டணிக்கு.
ம். ம். ம்.
ஆனா இந்த இது தொடர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறம் வந்து ஏன்னா சொல்லும்போது இவர் பிரதமர் சொல்லும் போதே எல்லாத்தையுமே என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணின்னு சொல்றதை விட காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இப்படிதான் அவங்க பேசுறாங்க. இது மற்ற கட்சிகளுக்கு வெறுப்பு ஏற்படுத்தாதா?
இல்லை, அப்படி ஏற்படுத்தாது. ஏன்னா அவங்களுக்கு இடையில இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தெரியுது.
ம்.
இவங்களுடைய அரசியல் ரீதியான சதியை வந்து எல்லாருமே உணர்ந்திருக்கிறாங்க.
ம்.
உணர்ந்து எப்படின்னா, மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாம் இல்லாமல் ஆக்கப்பட்டு விடுவோம்.
ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே அரசியல் கட்சி. நாம் கே வாசிக்கு எதிர்கட்சி. எப்படி ரஷ்யாவில் எதிர்கட்சி இருக்குல்ல, சைனாவில் எதிர்கட்சி இருக்குல்ல, இப்படி ஏன் குவைத்திலே எதிர்கட்சி இருக்கு, மன்னர் ஆட்சியிலே எதிர்கட்சி இருக்குல்ல.
<laughs> சைனால இருக்கு. ஆட்சியில.
அப்போ இங்கேயும் எதிர்கட்சி இருக்கும்.
ம்.
யார் அவங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க எதிர்கட்சி இருக்கு. அப்படி ஒரு சுழல் வந்துடும். அப்போ அதை தான் என்ன நினைக்கிறான் இந்தியா கூட்டணி, நாம் ஒற்றுமையாக இருக்காட்டா பிராந்திய கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், நாம் வந்து விஷயத்தை வந்து வித்திட முடியும், இந்த மக்களை பாதுகாக்க முடியும், சிறந்த ஆட்சியை நமக்கு கொடுக்க முடியும், இந்தியாவுடைய அந்த வேற்றுமையில் ஒற்றுமை இருக்குல்ல, யூனிட்டி இன் டைவர்சிட்டி இருக்குல்ல, அதை காக்க முடியுங்கிற அடிப்படையில் தான் ஒன்று கூடுறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துலேருந்து பாசிட்டிவான சைன் தான் வருது.
ம். ம்.
வெகுஜன இந்துக்கள், வெகுஜன இந்தியர்கள், வெகுஜன முஸ்லீம்கள், வெகுஜன கிறிஸ்தவர்கள் எல்லோருமே நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி வந்து காங்கிரஸ்டவே பெருந்தன்மையோடு தான் இருக்குது.
ம். ம்.
காங்கிரஸ் பிரதமர் போஸ்டிங்கை கூட விட்டு கொடுக்க தயாராக இருக்குது.
ஓ!
உங்களுக்கு இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க, இப்போ உதாரணத்துக்கு rahul gandhi தான் வந்து காங்கிரஸுடைய தலைவராக வரும்னு பார்த்தோம். ஒரு மல்லிகார்ஜுன கார்கே வந்தார்ல, இவ்வளோ நாள் என்ன தெரியுமா இவங்களுக்கெல்லாம் அச்சம், சாக்லேட் பாய் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த rahul gandhi அவர்கள் ஒரு வீரமிக்க ஒரு தலைவராக, எப்படின்னா மகாத்மா காந்திக்கு விட அதிகமாக இந்த தேசத்துல கால் பதித்த ஒரு மனிதர்னா rahul gandhi தான்.
ம். ஆமா. இந்தியா ஃபுல்லா அப்ப நடைப்பயணம்.
இந்தியா ஃபுல்லா வந்து பயணித்ததுல பார்த்தீங்கன்னா rahul gandhi.
ம்.
அது மட்டும் இல்லாம அனைத்து மக்களுடைய கரங்களையும் அவர் பற்றி பிடிக்கிறார். ஒரு விவசாயியா இருக்கட்டும், ஒரு வாகன ஓட்டுநராக இருக்கட்டும், ஒரு டிரைவராக இருக்கட்டும், ஒரு கழிவறை தொழிலாளியா இருக்கட்டும். ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அழுக்கு பிடிச்ச கையோட வந்து ஒருத்தர் கிரீஸ் கையோட காட்டுறாரு, பரவாயில்ல கையை கொடுங்க அப்படிங்கிறார்.
ம். ஆ.
எப்படின்னா ராஜ குடும்பத்தில் பிறந்தவர்.
ஆமா.
இப்போ பார்ன் வித் சில்வர் டீஸ்பூன் சொல்றதை விட பார்ன் வித் கோல்டன் டீஸ்பூன்.
ம். கோல்டன்.
யார் இவங்க? தாத்தாவுக்கு தாத்தா தாத்தாவே. ஆனால் முழுசா இறங்கி வந்து இந்த மக்களுடைய இந்த மண்ணுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தெரிந்த ஒரு தலைவராக இருக்கிறனால இப்படி இவர் வருவார், இப்படி இவர் எமர்ஜ் ஆவார்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ம்.
அப்போ அதுதான் அதிர்ச்சியை தருது. இப்போ காங்கிரஸ் கூட வந்தீங்கன்னா ஏறக்குறைய காங்கிரஸ் வந்து அதிகமான தொகுதிகளை எடுக்கணும்னு வைங்களேன். ஆனால் அதில் கூட அவங்க பெருந்தன்மையாக நடந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி பிரதமர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, 5 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வருவாங்கல்ல, அப்படியெல்லாம் வந்து அவர் எப்படின்னா மக்களை பயங்காட்டிக்கிட்டே இருக்கிறார்.
ஆ.
எல்லா மாதிரியும் பயங்காட்டினாரு. ஏன் இவ்வளவு நாள் ஸ்ட்ரென்த்தான வந்து இந்தியாவை உருவாக்குனது யார் உருவாக்குனா? காங்கிரஸ் கட்சி தானே உருவாக்குச்சு. அப்போ வந்து என்னன்னா அப்படி ஒரு பூச்சாண்டி காட்டியா நான் திருப்பி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
நேர்காணலில் பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஓகே.